அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய நிகழ்வுகளை தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஃபேஸ்புக் ஊடாக எங்களுடைய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு ஃபேஸ்புக்கை லைக் பண்ணுங்கள்.
ஆடைகள், ஆபரணங்கள், பரிசு பொருட்கள், அழகு பொருட்கள், அழகு நிலையம், இதுக்கு ஒவ்வொரு கடையா ஏறி இறங்குறத முதல்ல விடுங்க. இதெல்லாம் ஒரே இடத்துல கிடைக்கிற நம்ம சபரி பேலஸ்க்கு வாங்க.
தேவைகள் யாவும் நிறைவு பெறும் ஒரே இடம் சபரி பேலஸ், லூபூஜே, பிரான்ஸ்.
உங்க வீட்டு விசேஷங்களை சபரி பேலஸோட நிறைவா கொண்டாடுங்க.
ட்ரெயினுவாங்க. மனுஷருக்கு மாதம் மாதம் காசை கழிப்பாங்க பேங்கிலேருந்து, ஒரு மண்ணும் தெரியாது சும்மா.
தம்பி தம்பி எங்கே இங்கே பக்கத்தில் இருக்கிறீங்க இதில்?
இல்லை, நான் படுத்திருக்கிறேன்.
இல்லை, நான் இங்கே மேலான் இருக்கிறேன்னு இன்னொரு நாளும் காண இல்லை. நான் என்ன இருக்குல்லன்னு பார்த்தேன்.
சரி, இதில் என்ன ட்ரெயினுக்கு வந்து நிப்பாட்டி போட்டாங்க.
ஆ
நடந்து போய் உங்க ஒரு மற்ற ட்ரெயின் இருக்கான், பெரிய ட்ரெயின் இருக்குடான்னு சொன்னாங்க. இங்கே இருக்குதுல.
அது இந்த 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 ரோட்டால் போய் இடக்கை பக்கம் திரும்ப வலக்கை பக்கத்தில் கிடக்கு தம்பி.
ஓ ஆ சரி, நன்றி அண்ணியா.
ஓ ஆ இங்கே தம்பி சின்ன ஒரு அலுவல் உண்டு.
என்ன
காசு கீசு இல்லை தம்பி. என்னென்னு கேட்டால் நான் இந்த ஃபோன் ஒன்று எடுத்தேன். நான் எடுத்துட்டு ஃபேஸ்புக் வச்சுருக்கிறேன்.
நீங்கள்?
ஓ ஏன் நான் வச்சிருக்கக்கூடாது
சரி, நீங்கள் ஃபேஸ்புக் வச்சிருக்கலாம். உங்களோட வயசு கூடிய ஆட்கள் வச்சிருக்கீங்க
தம்பி? நான் எந்த டெலிஃபோன் நம்பரையும் போட்டோவையும் போட்டு விட்டேன். அப்படியே முழு பேரையும் முழு தெரிஞ்சு விட்டுது என்ன.
ஆக்கலையோ?
ஓ
அது நார்மலாக அப்படி தானே. ஃபேஸ்புக் துறக்கல ஃபோன் நம்பர் கொடுத்தா ஃபோன் நம்பரில் யார் யார் இருக்கிறோம் எல்லாரும் எடுத்து தருவோம். இப்போ உங்களுக்கு என்ன விஷயம் என்ன சொல்லுங்க. ட்ரெயினுக்கு இடமா தானே?
என்னென்னு கேட்டால் தம்பி, நான் முழு பேரோடையும் கதைச்செறிஞ்சு விட்டுட்டேன் ஃபேஸ்புக்கில். இப்போ இடம் இல்லாமல் கிடக்கு போல கிடக்கு.
ஓ,
அதான் இந்த அழிச்சா இடம் வருமாமே.
அழிச்ச இடம் பெருமாமோ?
ஓ
எவன் சொன்னவன் அழிச்ச இடம் பெருமாண்டு? அப்படியெல்லாம் கிடையாது என்ன, அது வந்து அழிச்சா போயிடும், அவ்வளோதான்.
இல்லை தம்பி, இப்போ அழிச்சா பிறகு வேறு யாரும் நான் யாரோட காய்ச்சினான்னு பார்க்கலுமோ?
இல்லை, நீங்கள் அழிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் யாரோட காய்ச்சோன்னா அந்த அழிச்ச ஆளோட காய்ச்சதை வந்து காட்டாது, அவ்வளோதான்.
ஆ பார்க்கல. ஓ ஆ அப்போ
ஆனால் நீங்கள் யாரோட காய்ச்சிங்களோ அவைகிட்டே இருக்கு.
ஓ ஆ அவேட்டை இருக்குமே.
ஓ,
அவள் டெக்னிக்காக தங்கட இதில் கையாளுவாள் என்னடாப்பா?
கை அவளையில்
இல்லை இல்லை சொல்கிறேன் என்னடா, இப்போ இது இது அழிச்சா இடம் பெறுமெண்டாக்கான்னு தான் தம்பி சொல்கிறேன். தம்பி இங்கே நீர் எனக்கு எல்லாம் ஃபேஸ்புக்கில் கதைக்கிற கொள்கிற எல்லாம் காட்டி தந்துட்டாங்க. இந்த அழிக்கிறது மட்டும்தான் எனக்கு வருகிறது இல்லை. ஒருக்கா என்ன வேணும் காட்டி தர பார்ப்போம். ஒருக்கா என்ன நீ சின்ன புடியன் தானே ராப்பா, இந்த போனை பற்றி உங்களுக்கு அக்கு ஒரு ஆணி வரா தெரியும். இங்கே பாரு.
இதுக்கு வந்து யார் அழிக்கணும்? கல்யாணி கிடக்குது.
கல்யாணம் இது அழியும் அழியும் பார்ப்போம். இது கொழும்புல என்னோட ஏஜென்சியில் உண்டா நின்ற போட்ட இப்போ சுவிஸில் இருக்கிறான்.
சரி, அழிச்சாச்சு. வேறு யார்? சுதாகர் இருக்கிறார், சண்முகலிங்கம் இருக்கிறார், ரூபன் இருக்கிறார்.
ஆமாம், அது ஒரு பிரச்சனை, அது பிரச்சனை இல்லை. அதில் அங்கே ஒரு பொடியல் அவங்க அது பிரச்சனை இல்லை. அது மியூசிக்காரங்க.
இதார் மற்றார் அழிக்கிறப்ப சொல்லுங்க.
ஆ உதாரணது யாரால் தம்பி என்ன கண் பெரு சாந்தி என்று கிடக்கு.
ம். சாந்தியோ?
அதே அழியும் தம்பி.
சாந்தியா?
ஓ, அதே அழியும்.
ம், ஓகே, சாந்தி அழிச்சாச்சு.
அது என்னோட படித்த விட்டேடாப்பா.
வேறு
ம் சண்முகியா
என்னது?
என்ன இது என்ன சண்முகராஜா? அடுத்த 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 தட்டும் அப்படி தட்டும் என்ன தட்டும் என்ன?
கல்யாணி.
அதே மளிகை தம்பி. அவள் என்னோட இந்திய ஏஜென்சியில் உண்டா வந்து இப்போ ஸ்வீடனில் இருக்கிறாள்.
சரி, அழிச்சாச்சு.
அழிச்சாச்சு தம்பி.
ம்.
தம்பி இங்கே இதில் வந்துடாப்பா. இந்த எஸ்எம்எஸ்ஸில் கதைக்கிற இருக்குல்லோ, அதுவும் பார்க்கலாமாக்கள்?
ஓ, எஸ்எம்எஸ்ல கதைக்கிற ஆக்கள் பார்க்கலாம். இது என்ன யார் பார்க்குறது இப்போ விளங்கல எனக்கு.
இல்லை கேட்குறேன் நான். இப்போ எனக்கு தான் இந்த ஃபோனை பற்றி தெரியாத நான் கேட்குறேன். இந்த எஸ்எம்எஸ்ஸில் கதைச்சால் ஆக்கள் பார்க்கலாமோ?
ஓ பார்க்கலாம், ஓ பார்க்கலாம்.
ஆ ஆக்கள் பார்க்கலாமே தம்பி. இங்கே இதுக்குள்ள ஒரு எஸ்எம்எஸ்ஸில் ஒரு மெசேஜ் ஒன்று போட்டு கிடாக்கு கதைக்கிறேன்னா அதே ஒருக்கா அழியும் பார்ப்போம்.
ம்.
சண்முகம் வந்ததில் வேறு வந்து.
ஓ, இந்த சண்முகம் அழிச்சிருக்கிறீங்களோ?
ஓ ஓ இல்லை தம்பி, அது வந்து திருப்பி யாரும் எடுத்து பார்க்கணும்.
அழிச்சு தான் இருக்கிறீங்க ஏற்கனவே இதை. ஏன் பிறகு அழிக்க மாட்டேங்க? பொறுக்கு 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 பொறுக்கு. சண்முகம் என்னடி இந்த உடுப்பெல்லாம் வடிவாக இருக்கடி. என்ன சண்முகத்துறை என்ன அடி போட்டு காய்ச்சிக்கிறீங்க?
யார் அது தம்பி என்னன்னு கேட்டால் சண்முகம் இருக்கல்லோ, சண்முகம் இல்லை பேர், அது சண்முகி.
ஓ,
அதை நான் சண்முகமாக்கி வச்சிருக்கிறேன். அது சொல்கிறாங்களே எல்லாரும் பெட்டியல்ன்ற பேருக்கு பக்கத்தில் புடியங்கன்ற பேர் எழுதினா சரியாமண்டோ. ஃபேஸ்புக்கில் அப்படி தானே எல்லாரும் இருக்கணும்.
ஏ ஃபேஸ்புக்கில் அப்படி தான் இருக்கிறேன். உன்னை ஃபோன் நம்பர் எஸ்எம்எஸ் நடக்குது, விளங்கல எனக்கு.
அது அவள்லான் தம்பி எஸ்எம்எஸ் பண்ணினது, அது அழிச்சேன்னா நான் வழிபடாமல் இருக்கேன் என்ன?
ம். பட்டென்ற பேரை வச்சுருந்தா மனசு பிடிச்சிருவாண்டு ஆம்பளை என்ன பேரில் மாற்றி வச்சுக்கிறீங்களா என்ன? நல்ல பழக்க வழக்கம். சரி இந்தாங்க அப்படிங்க அழைச்சாச்சு. ம், பிடி கடவுளே,
அப்போ தம்பி இனி ஒரு பிரச்சனையும் வராது.
இனி ஒரு பிரச்சனையும் வராதானே, ஒரு பிரச்சனையும் வராது. உங்கள் ஃபேஸ்புக்லேயும் அழிச்சு போட்டு நீங்கள் ஆட காய்ச்சன்றதை எஸ்எம்எஸ்லேயும் அழிச்சாச்சுன்னு விடுங்க. எனக்கு ட்ரெயினுக்கு நேரமாச்சுது.
அது சரி, என்னண்டாடாப்பா இந்த வீடியோவில் நாங்கள் பார்த்து கதைக்கிற இருக்கல்லோ, அது இதுக்குள்ளே இருக்குமோ என்ன மாதிரி?
ஓ
அழிச்சா என்ன மாதிரி? அழிக்கல அது. அதை
அண்ணே, ஃபேஸ்புக்கில் அழிச்சு தந்துட்டேன், எஸ்எம்எஸ்ஸில் அழிச்சு தந்துட்டேன், வைபரில் அழிச்சாச்சு, வாட்ஸ்அப்பில் அழிச்சாச்சு.
ஓ
இப்போ உங்களுக்கு பத்தாத்துக்கு இப்போ வீடியோ பார்த்து அழிக்கணும்னா எந்த வீடியோ எங்கே பார்த்து காய்ச்சிருங்க? எங்கே என்ன அழிக்கிறது நான்?
தம்பி ஃபேஸ்புக்கில் தம்பி நான் மனுஷி பிள்ளையோட அப்பா ரூமுக்கு தூங்கினோம்.
ஆ
நான் கோலுக்கு வந்து படுத்திருக்கிறேன். நான் அவள் படுத்திருந்து போட்டு இரவில் ஒவ்வொரு பெட்டிகள் எடுப்பான்ல, எடுக்க கதைச்சு போட்டேன் வீடியோவில்.
ஆ
அது அழிக்கணும்.
அதை பார்த்து கதைக்கிறா தம்பி. அந்த அது கூதாரி அது அதில் அழிக்க வர மாட்டேன்.
ம் சரி பிடிங்க. அது சரி, நீ ஏன் என்ன உங்களை உலகத்தை அழிக்கிறீங்க? இல்லை கேட்குறேன், இப்போ என்னத்துக்கு அழிக்கிறீங்க?
ஆ இல்லை தம்பி, அழிச்சு போட்டு தான் தம்பி மேலே போகணும்.
ஏன்
இல்லைன்னா போன நானே இல்லை கொண்டு திரிக்க வேண்டியா கிடக்கு கோதாரி.
என்ன இங்கே கொண்டு போகிறீங்க?
டொய்லெட்டுக்கு போய் கொண்டு வண்டியா கிடக்கு, கோலுக்கு போய் கொண்டு வண்டியா கிடக்கு, சாப்பிட வச்சிருக்க வேண்டியா கிடக்கு, என்னோட இல்லை வச்சிருக்க வேண்டியா கிடக்கு. உள்ளத்தில் நிம்மதியாக வச்சுட்டு போயிடலாம் கிடக்கு.
ஓ, அதனால நீங்கள் யாரோட கதைச்சாலும் மனுஷி மேலே வீட்டு நிற்பாண்டா, வீட்டை போகிறது மேலே அழிச்சிட்டு போகிறீங்களோ?
பின்ன தம்பி மனுஷின்ற ஃப்ரெண்டை மேலே ஏற்றி விட்டுட்டு இதை அழிச்சு போட்டு போகிறதுக்கு தான் நான் இதில் கீழே நின்றார்.
மனுஷன் ஃப்ரெண்டோ?
ஓ
ஆ சரி, ஓகே, சரியா, ஏதோ நல்லா சரி.
இங்கே தம்பி ஒரு இப்போ எங்கட மனுஷின்ற ஃபோனில் அவன் ஃபேஸ்புக்கில் ஆக்களோட கதைச்சு போட்டு அழிச்சா அதை கண்டுபிடிக்கலாத.
ம் கடவுளே, சில ஃபோனில் கண்டுபிடிக்கலாம், சில ஃபோனில் கண்டுபிடிக்க முடியாது. அது பற்றி சரியாக தெரியாது அண்ணே. இப்போ ஏன் அண்ணே
இல்லை தம்பி, நீ இருந்தா ஃபோனில் விஷயம் தெரிஞ்ச நாளைக்கு சொல்கிறேன்னு கேட்டால், இப்போ மனுஷி வந்து ஃபோனில் ஃபேஸ்புக்கில் கதைச்சதை பிடிக்க அழிச்சிருந்தாலும் பிடிக்கலாமோ பிடிக்கலாதோ?
அதுக்கு அவட ஃபோன் பண்ணும் அண்ணே. இப்போ ஃபோன் பண்ணும்.
ஆ போன் இங்கே எனக்கு போன் இந்த தம்பி.
அவட ஃபோன் எப்படி கூட வந்தது
அதான் சொன்னான் இல்லை ஃப்ரெண்டை கூட்டிக் கொண்டு வந்துற சொல்லி என்னோட ஃபோனே இல்லை தந்தவ.
அப்படிங்கண்ணே? அந்த மனுஷி உங்களை நம்பிக்கை வச்சு இந்த ஃபோனை அவரோட ஃப்ரெண்டை கொண்டு சொல்லி லகார் வரைக்கும் தந்து விட்டு தான் விட்டுருக்குது அந்த ஃபோனை உங்க கையில். அப்படிப்பட்ட மனுஷி யாரோட காய்ச்சிருக்க போகுது? ஆ
இல்லை தம்பி, நான் இன்றைக்கு லீவில் நிற்கிறேன்னு சொல்லி போட்டுறாப்பா அறிவிச்சிருந்தா இன்றைக்கு எடுக்க மாட்டேன் தானே.
எங்கே ஆர வச்சிருந்த விலங்கையில்
நான் லீவில் வீட்டில் நிற்கிறேன்னு சொன்னால் கதைக்கிற ஆளுக்கு சொன்னால் அவர் எடுக்க மாட்டேன் தானேடாப்பா.
என்னண்டு மனுஷன் புரு வீட்டில் லீவில் நிற்கிறார், இன்றைக்கு அடிக்காங்கன்னு சொல்லுவாண்டோ?
இல்லை அப்படி இப்போ சொல்லலாம் தானே தம்பி, அதை அதுக்கு தான் கேட்டேன் நான்.
ஐயோ, அந்த குற்றமுள்ள நெஞ்சு குரு இருக்குன்ன மாதிரி சந்தேக புத்திக்காரன் மனுஷி வந்து நிம்மதியாக இருக்கான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தானே நீங்களும். நீங்கள் என்னென்ன திருதாளம் செய்கிறீங்களோ, நீங்கள் யார்ட்ட மனுஷி மாதிரி யார்ட்ட அவனோட அவனோட எங்கே என்னெல்லாம் கதைக்கிறீங்களோ, இவ்வளோ மூணு மனுஷன் செய்திருப்பான்னு நினச்சி உங்களை மண்டைக்கு ஓடும். அதான் இப்போ ஓடி இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் இப்போ அழிச்சு கொண்டு நீங்கள் அதே மாதிரி உங்களை மனுஷியும் கதைச்சு போட்டு அழிச்சிருப்பான்னு சந்தேகப்படுறீங்களான்னு. ஏன் உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை? ஒரு நாள் அதில் ஒன்றும் தேவையில்லை. ஒரு கிழமை உங்களை வீட்டில் உங்களோட ஃபோனை வச்சுட்டு போங்க பாப்போம், உங்களுக்கு இருக்க முடியுமான்னு. ஒன்றும் தேவையில்லை, ஒரு நாள் வேண்டாம், ஒரு மணித்தளம் வச்சுட்டு போங்க பாப்போம். இப்போ சொல்கிறீங்க சாப்பாட்டு போய்க்க, டொய்லெட்டு போய்க்க, தூங்க போய்க்கல, சாப்பாட்டு போய்க்க, அங்கே போய்க்க, இங்கே போய்க்க, ஃபோனை பார்த்து பயப்படுவோம் கிடக்குன்னு சொல்கிறீங்க. இந்த பயமேன் வருது உங்களுக்கு? வச்சுட்டு போங்க பாப்போம். சரியான ஆம்பளையாக இருந்தால், சரியான புருஷனாக இருந்தால் ஒரு மணித்தாலும் மனுஷன் கையில் ஃபோனை கொடுத்துட்டு போங்க பாப்போம். ஒன்றும் சொல்லாமல் சும்மா போங்கண்ணே. சரிண்ணே, வாரண்ணே, ரயில் நேரமாச்சு.
நல்ல வேளை இன்ஸ்டாகிராம் ஸ்னாப்சாட்டை இவனுக்கு நான் சொல்ல இல்லை.
Start music. Stop the music.